நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு PGTRB எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவல். ஸோ இந்த தேர்வு எப்பொழுது வேணாலும் அறிவிப்பு வரட்டும், நாங்கள் இந்த தேர்வுக்கு தயாராகி கொள்கிறோம் என்று சிறந்த முறையில தயாராகக்கூடிய சுபிக்குழு ஆசிரியர்களுக்கு வாழ்த்துக்களையும் பிரார்த்தனைகளையும் தெரிவித்துக் கொள்ளக்கூடிய இந்த வேளையில ஆசிரியர்களுடைய அடுத்த கட்ட நகர்வாக தங்களை முழுமையாக தயார் செய்து கொள்வதற்கு ஏதுவாக சுபிக்குழுவின் சார்பாக தங்களுக்கான மூல புத்தகங்கள்ல இருந்து ஒருவரி வினா விடைகள் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஒருவரி வினா விடைகளானது தயார் செய்து TRB தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் உங்களுக்கு இந்த ஒன்லைனோட ப்ராக்டிஸ், அதாவது ஒன்லைனோட டெஸ்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போறோம், கண்டக்ட் பண்ணி கொண்டு போக போறோம். ஸோ குறிப்பாக இந்த PGTRB எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் தமிழ் பாடப்பிரிவாக இருக்கட்டும், அதே மாதிரி ஹிஸ்டரி பாடப்பிரிவாக இருக்கட்டும். ஸோ இதுல கடந்த காலங்கள்ல நூலிழையில் தங்களுடைய பணி வாய்ப்பை இழந்த ஆசிரியர்கள் அனைவருமே தெரிவிக்கக்கூடிய தகவல் சொல்லி பார்க்கும் பொழுது, எனக்கு தெரிந்தே நான்கு ஐந்து வினாக்களுக்கு மதிப்பெண் இழந்துட்டேன், தவறாக விடையை குறிச்சிட்டேன், முறையான பயிற்சி இல்லை. ஸோ இதுதான் எல்லோருமே தெரிவிக்கக்கூடிய பகுதி. ஸோ இதனால இந்த தகவல்களின் அடிப்படையில தான் நம்ம இந்த ஒன்லைனோட ப்ராக்டிஸ் டைரக்டா ஆன்சர், இதுதான் ஆன்சர், டைரக்டா நீங்க ஆன்சர் பண்ணக்கூடிய அளவிற்கான பயிற்சியை இப்ப இருந்து நம்ம நினைச்சிரோம் உங்களுக்கு கொடுக்குறோம். குறிப்பாக நம்முடைய சுபிக்குழுவில் தமிழா இருக்கட்டும், ஹிஸ்டரியா இருக்கட்டும், உங்களுக்கு ஹோல் போர்ஷனை கவர் பண்ணி நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேர்வுகளுக்குமே நூறு வினாக்களுக்கு மேல உங்களுக்கு நம்ம நினைச்சிரோம் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். டாபிக் வைஸா உங்களுக்கு என்னென்ன பகுதி படிக்கணும், இலக்கிய வரலாறாக இருக்கட்டும், ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டா இருக்கட்டும், அடுத்து மூல புக்கா இருக்கட்டும், அடுத்து சைக்காலஜி எஜுகேஷன் ஜிகேயா இருக்கட்டும், ஒவ்வொரு பகுதிக்குமே நீங்க எந்த மாதிரியான தகவலை படிக்கணுங்கிறத நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு ஷெடியூல் கொடுத்து அதுல இருந்து நம்ம என்ன செய்யறோம், நான்கு ஆப்ஷனோட தேர்வுகள் நீங்க எழுதிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் பிளஸ் பிடிஎஃப் ரெண்டு மெத்தடிலுமே உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த சூழ்நிலையில் உங்களுடைய அடுத்த நகர்வுகள் எப்படி இருக்கணுங்கிறத இந்த பகுதியில நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம். டைரக்டா ஆன்சர் பண்ணும்போது தான் நிறைய வினாக்களினுடைய தவறுகளை நம்ம என்ன செய்ய முடியும், குறைக்க முடியும். ஸோ ஒரு முறை உங்களுக்கு நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகள் ஒரு வழியில போய்கிட்டு இருக்கோம். அடுத்து இந்த மூல புத்தகத்துல ஆன்லைன் தேர்வுகள் உங்களுக்கு ஒரு முறை போய்கிட்டு இருக்கும். ஸோ இதுதான் நம்மளுடைய கான்செப்ட். ஏற்கனவே நான் பல வீடியோக்கள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். ஸோ அதுலேயே நம்ம சொல்லியிருப்போம், ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கும் தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் சங்க இலக்கியம் பத்து பாட்டு கொடுத்திருப்போம். அதே மாதிரி வந்து ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நைன்த்து டென்த்து யூனிட்டா இருக்கக்கூடிய ஐரோப்பிய வரலாறு, இவருடைய புக்கு பேராசிரியர் தர்மராஜன் சாரோட புக்கு உங்களுக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்துருப்போம். ஸோ அந்த புத்தகத்தை நீங்கள் பயன்படுத்தி அதில் என்னென்ன கண்டென்ட் இருக்குங்கிறதும் ஒரு வீடியோ நான் என்ன செஞ்சுருக்கேன் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த கண்டென்ட்டை பயன்படுத்தி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், தங்களை சிறந்த முறையில் தயார் செஞ்சுக்கலாம். ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் வாரத்தில் இரண்டு நாட்கள் உங்களுக்கு தேர்வு, மீதி இருக்கக்கூடிய நாட்களில் ஒன்லைனோட தேர்வுங்கிறத நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். கொஷினோட பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேர்வு எழுதக்கூடிய அந்த டெஸ்ட் குரூப்லேயே நம்ம என்ன செஞ்சிருவோம், கொடுத்துருவோம். சரிங்களா? அந்த கொஷினை டவுன்லோட் பண்ணி ஒரு பிரிண்ட் எடுத்து நீங்க ஆன்சர் எழுதி ஆன்சரை நீங்களே என்ன செய்யணும், செக் பண்ணிக்கணும். ஆன்சர் நம்ம இப்போதைக்கு ப்ரொவைட் பண்ணலை. சரிங்களா? கொஷினோட பிடிஎஃப் மட்டும் நம்ம என்ன செய்யலாம், டெஸ்ட் குரூப்ல உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம்.
கொஷினோட பிடிஎஃப் மட்டும் நம்ம என்ன செய்யலாம், டெஸ்ட் குரூப்பில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம்.
அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஆன்சர் நீங்களே தேடணும். தெரிஞ்சிச்சுன்னா அதுல ஆன்சர் நீங்களே குறிச்சு வச்சுக்கணும். ஸோ இதே மாதிரி டெஸ்ட் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு நீங்க ஒவ்வொரு டெஸ்ட்டையும் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும். கடைசியில நம்ம என்ன செய்வோம், எக்ஸாம் நோட்டிபிகேஷனுக்கு பின்பாக உங்களுக்கான ஆன்சர் கீ கொடுப்போம். நீங்க அதுக்குள்ள எல்லாத்தையுமே படிச்சு டெஸ்ட்டை முழுமையாக ஒவ்வொரு வினாக்களையும் பிரிண்ட் எடுத்து பைண்டிங் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா கடைசியில ரிவிஷனுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அந்த அளவுக்கு தான் நம்ம ஒவ்வொரு தகவல்களையுமே என்ன செஞ்சிருக்கோம், திரட்டி இருக்கிறோம். ஒவ்வொரு புத்தகம் வாரியாக எந்த யூனிட்டுக்கு எந்த புக்கு படிக்கணும், அதுல இருந்து ஒன்லைன் ஸோ நம்ம கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்கிறதுனால இந்த ப்ராக்டிஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். தேர்வுக்குழு ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ மற்றபடி பயிற்சிங்கிறது நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல கொடுப்போம்னு சொல்லிட்டோம். அதுக்கான ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ஷெடியூலோட உங்களுக்கு அடுத்து நம்ம என்ன செஞ்சிருவோம், கொடுத்துருவோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. டெஸ்ட் வேணும், ஸ்டடி மெட்டீரியல் குறித்த தகவலுக்கு நம்மளுடைய குழுவை தொடர்பு கொண்டு நீங்க இணைச்சிக்கலாம், டெஸ்ட்ல இணைஞ்சிக்கலாம். இணைந்து இந்த ஒன்லைன் பிளஸ் நான்கு ஆப்ஷனோட இதற்கு அடுத்தபடியாக உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட் அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம், ப்ரொவைட் பண்ண போறோம். ஒவ்வொரு ப்ராக்டிஸா ஒவ்வொரு ஸ்டெப்பா நம்ம எடுத்து கொண்டுட்டு போகக்கூடிய இந்த பயிற்சியை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தங்களுக்கான ஆண்டாக மாற்றிக்கொள்ள வேண்டுகிறேன். இது போன்ற தகவலுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.